முன்னழகை அப்பட்டமாக காட்டும் நடிகை vani bhojan புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகிறது. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஆஹா சீரியல் மூலம் சின்னத்திரையில் அறிமுகமானவர்தான் vani bhojan. இவருக்கு சன் டிவியில் தெய்வமகள் சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இந்த சீரியல் மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிக பிரபலமானார் வாணி. இந்த சீரியல் மூலம் தமிழ் மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பை பெற்றார். சின்னத்திரை நயன்தாரா என சில ஆண்டுகளுக்கு முன்னர் புகழப்பட்டவர்தான் vani bhojan. அதனை அடுத்து இவருக்கு தமிழ் சினிமாவில் வாய்ப்புகள் குவிய ஆரம்பித்தன. நடிகர் அசோக் செல்வன் நடிப்பில் வெளியான ஓ my கடவுளே படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் நடிகை vani bhojan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாம் எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள ஊட்டியில் பிறந்து வளர்ந்தவர். தனது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸில் பணிப்பெண்ணாக மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்து வந்தார். பின்னர் சினிமாவின் மீது உள்ள ஆர்வத்தினால் வாய்ப்புகள் தேட ஆரம்பித்தார். இவர் மாடலிங் துறையிலும் விளம்பரங்களிலுமே நடித்து வந்தார். அதன் பிறகு ஓமை கடவுளே வெற்றிக்கு பிறகு பிரபல கதாநாயகி பல படங்களில் நடித்தும் வருகிறார். அடுத்து பரத்துடன் இணைந்த மிரல் என்ற படத்தில் நடித்தார். அந்த படம் சரியாக இவருக்கு ஓடவில்லை. விக்ரமின் மகான் படத்திலும் ஒரு வேடத்தில் நடித்தார். அந்த காட்சிகளும் இவர் நடித்த அனைத்து காட்சிகளுமே படத்திலிருந்து நீக்கப்பட்டன. சமீபத்தில் vani bhojan நடிப்பில் உருவான வெளியான வெப்சீரிஸ் செங்கலம் ஒரு நல்ல கவனத்தை பெற்றுக் கொடுத்தது. இதற்கிடையில் சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருந்து வரும் vani bhojan வெளியிடும் புகைப்படங்களும் ரசிகர்களை பெருமூச்சு விட வைக்கின்றன. அந்த அளவிற்கு கவர்ச்சியான புகைப்படங்களை தன்னுடைய முன்னழகை தூக்கி காட்டி ரசிகர்களை கிறுகிறுக்க வைத்துள்ளார் vani bhojan. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.